ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு சூப்பரான குட்டி விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அம்மா தேங்காய் உடைக்கும் போது உள்ளார தேங்காய் பூ இருந்துச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும், ஆனால் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ அதனால் தேங்காய் பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரோட்டு கடைகள்லாம் விற்பாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து தேங்காய் பறித்து வச்சுருந்தது அப்படியே ரொம்ப நாள் வச்சுருக்கும் போது அது உள்ளார வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. அதுதான் ஒரு குட்டி கிளிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வெளியில் போகிறோம் அப்படின்றதுனால முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா மீனுக்கு கறிக்கு எல்லாத்துக்குமே மசாலா போட்டு பெரட்டி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சாச்சு. அதை எடுத்து கொஞ்ச நேரம் வெளில எடுத்து வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளிலையுமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். பொதுவாக நீங்கள் வெளியில் போகிற பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா மொதல் நாளே இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலையுமே வந்து கம்மியாக இருக்கும். இப்போ தோசைக்கல்ல இப்போ போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்துக்கலாம். என்ன தான் நம்ம கடையில் சாப்பிட்டாலுமே அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்காது. வீட்டிலேருந்து நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னும் போது அது வந்து மனசு கொஞ்சம் திருப்தியாகவுமே வந்து இருக்கும். ஸோ அடுத்தது காலிஃப்ளவர் பகோடாவுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டு பொரித்து அதையுமே வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு சைடில் மீன், ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரைஸுமே வந்து ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இன்னொரு சைடில் வந்து காலிஃப்ளவர் பகோடாமே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இது வந்து நான் பொங்கலுக்கு எடுத்தப்போ வீடியோஸ் இது நான் இப்போ தான் வந்து எனக்கு வந்து அப்லோட் பண்ண முடிஞ்சது. ஸோ கரும்புமே வந்து நான் லைட்டாக நம்ம சுட்டு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு வந்து சளியுமே பிடிக்காது. இது ஒரு டிப்ஸ், இதுவுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படியே சாப்பிட்டா சளி பிடிக்கும், சுட்டு சாப்பிட்டீங்கன்னா சளி பிடிக்காது. ஸோ அதனால் இது கரும்புமே வந்து நான் சுட்டுக்கிட்டு இருந்தேன். பேக் பண்ணுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் பகோடா எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி கப்பில் நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே தூக்கி போட்டு கூட வந்துடலாம். கப்பில் வந்து பேக் பண்ணும்போது நமக்கு வந்து கழுவுறது இது மாதிரிலாம் வேலை நிறையா இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எறா பிரியாணி பண்ணியிருந்தாங்க அம்மா. அதை வந்து இலையில வச்சு மடித்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்து இலையில வச்சு மடிச்சாவது. எப்போதுமே வந்து பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி தான் எடுத்துகிட்டு போவோம். ஆனால் அது ரொம்ப வெயிட்டாக இருக்குது அப்படின்றனால சரி இதை இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் எல்லாத்தையுமே வச்சு மடித்து எடுத்துகிட்டு போயாச்சு. பீச்சுக்குமே வந்து போய்ட்டு எப்போதுமே இங்கேருந்து கிட்ட வந்து சாமியார்பேட்டை தான். ஸோ அதனால் சாமியார்பேட்டையுமே போயிட்டு நாங்கள் ஃபுல்லாக வந்து என்ஜாய் பண்ணோம். அப்போ ஒரு குட்டி சிற்பி வந்து கையில் கிடச்சிச்சு. அதை வச்சு தான் வந்து உங்களுக்கு நான் கிளிப்பிங் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு. போயிட்டு கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ணிவிட்டு வந்து கிளம்பியாச்சு. சாப்பாடுமே வந்து எடுத்துகிட்டு போயிருந்ததுனால கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவுமே வந்து இருந்துச்சு. எறா போட்டு பிரியாணி வித் வந்து பார்த்திங்கன்னா fish fry, chicken sixty five இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தோம். பசங்களுக்குமே வந்து விளையாடுறதுக்கு நிறையா கேம்ஸுமே வந்து இருந்துச்சு. அதுலேயுமே வந்து ஆஃபி வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருந்தா. ட்ரெயினு இது எல்லாமே வந்து அங்கே இருந்தது. எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் தான் வந்து சாமியார்பேட்டில் வந்து இந்த மாதிரிலாம் வந்து போட்டிருப்பாங்க. மற்ற நேரத்தில் வந்து இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்கவே இருக்காது. ஸோ அதனால் எப்பயாவது கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னும் போது போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வருவோம். வர்ற வழியில் வந்து காஃபியும் பப்ஸுமே சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ வந்து ஷார்ட்டாக தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.